Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய ஸ்பெஷல் சனிக்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டியானது ஆடி மாதத்தில் வளர்பிறையில் சனிக்கிழமை வரக்கூடிய திதி. ஸோ இந்த திதி ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த திதி வரக்கூடிய நாளை நாள் ஒரு முக்கியமான பரிகாரம் செய்யலாம் என்று சொல்லப்படுது. அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப தலையெழுத்து மாறுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடையை நீங்கள் செய்யும். பணத்தடையை நீங்கள் நாம் வந்து நாளை நாள் வெல்லம் வைத்து ஒரு பரிகாரம் வந்து முருகனை நினைத்து செய்ய போகிறோம். அதுவும் சனிக்கிழமை நாளை நாள் செய்ய போகிறோம். அந்த பரிகாரம் என்ன, அது எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருடைய முக்கிய பிரச்சனையே பணம்தான். பணம் பணம் என்று பணத்தின் பின்னால் ஓடி அனைவருடைய வாழ்க்கையும் பாதிக்கு மேல் வீணாகி விடுகிறது. இது தெரிந்தாலும் கூட வேற வழி இல்லை, நாம் ஓடிக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி ஓடிய பலரால் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாம போகிறது. இதற்கெல்லாம் காரணம் பண பற்றாக்குறை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலர் என்னதான் பாடுபட்டாலும் குறிப்பிட்ட நிலைக்கு மேல் அவர்களால் செல்லவே முடியாது. இன்னும் சிலரோ வேலை செய்கிறார்கள், ஆனால் அதற்கான ஊதியம் கைக்கு வராமல் இருக்கும். இப்படி பணம் வராமல் இருக்கும்போது அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பாடுபடுவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பாடாக அமையும். இப்படி பணம் வராமல் இருப்பது நமக்கு பல காரணங்கள் உண்டு என்று நம்ம வந்து நினைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த பல காரணங்கள் நினைத்து கொண்டாலும் ஒரு காரணம் தெய்வ சக்தி நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கிறது தான். சில காரணங்கள் என்னவென்று நாம் ஆராய்வதை விட அதிலிருந்து தப்பித்து பணத்தை எப்படி சேமிப்பது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்கணும். ஆன்மீக குறித்த இந்த வீடியோவில் வந்து பணத்தோட பணத்தட்டுப்பாடு நீங்குவதற்கான ஒரு எளிய பரிகார முறைங்க. இந்த எளிய பரிகார முறையை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. இந்த தெரிந்து கொள்ளக்கூடிய பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க, பணப்பிரச்சனை தீர பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல பணம் நம்மிடம் தங்குவதற்கு, பணம் நம்மிடம் சேராமல் போவதற்கு, பண ஈர்ப்புத்தன்மை இல்லாமல் போவது தான் ஒரு காரணம். இதுதான் மெயின் காரணமாக சொல்லப்படுது. இது மட்டுமின்றி இன்னும் சிலர் கர்ம வினையால் உழைத்து கொண்டிருப்பாங்க. அவர்களால் எத்தனை முயன்றாலும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் முன்னேற முடியாது. இன்னும் சொல்ல போனால் இவர்கள் கடன் தொல்லையால் பெரிதும் அவதிப்படுவார்கள் என்று கூட சொல்லலாம். இப்படியான சூழ்நிலைகள் நீங்கி நம்மளுடைய கர்மாக்கள் தொலைய செய்யக்கூடிய எளிய ஒரு தான பரிகார முறையை தான் இந்த வீடியோவில் வந்து செய்ய போகிறோம். இதற்கு நீங்கள் நாளைய கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது வந்திருக்கு. நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே சரியாக நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறது நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விட வேண்டும். நாளை நாள் குளித்து காலையில் முடித்த பிறகு முதல்ல வாசல்ல தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு விடுங்க. இந்த கோலத்தை முடிந்த வரையிலும் பச்சரிசி மாவினால் போடுங்க, அது மிக மிக நல்லது. அதன் பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் போன்றவரை மனதார நினைத்து கொள்ளுங்க. மனதார நினைத்து முருகனை நினைத்து ஒரு சிறிய கட்டி வெள்ளத்தை வந்து முருகன் படத்துக்கு முன்னாடி வைங்க. வெள்ளத்தை பூஜையில் வைத்த பிறகு உங்களுடைய பணத்தடை, பணப்பிரச்சனை என பண தொடர்பான அனைத்து விஷயங்களும் சொல்லி அது சரியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. அதன் பிறகு இந்த வெள்ளைக்கட்டியை எடுத்து உங்கள் வீட்டுக்கு வெளியே நீங்கள் வந்து போட்ட கோலம் இருக்குல்ல, அந்த போட்ட கோலத்துக்கு மேலே நடுவில் வந்து வைத்து விடுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த வெள்ளைக்கட்டியை வாயில்லா பூச்சிகள், எறும்புகள் போன்றவை உண்ணும். இதனால் உங்களுடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலவ ஆரம்பிக்கும். நிம்மதி நிலவுவது என்றால் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறினாலே நிம்மதி தானே, அதுதான் நடக்க போகுது. அது மட்டுமின்றி இதுவரை இருந்து வந்த காரியத்தடை, பணத்தடை போன்றவை எல்லாமே மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். இந்த அதிசயத்தை நீங்களே கண்கூடாக அடுத்து வரக்கூடிய சஷ்டிக்குள்ள காண்பீங்க. இந்த முறையில் உங்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு ஆடி சஷ்டியில் இதை பின்பற்றி பாருங்க, நல்லதொரு மாற்றத்தை வந்து பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான பரிகாரத்தை ஷேர் பண்ணது கண்டிப்பாக பண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். எப்பயுமே நாம் ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யும்போது நம்பிக்கையோடு தான் செய்யணும். நம்பிக்கையோடு செய்தால் அந்த பரிகாரம் நமக்கு பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் நமக்கு பலிக்காது. நம்பிக்கை தான் மூலதாரணமாக போடணும். அதே போல் நாளை நாள் ஆடியில் வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் காலையில் இந்த பரிகாரத்தை முடித்ததுக்கு பின்னாடி நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உடல்நல சரியாக இருக்குது, எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாளை நாள் நீங்கள் தண்ணீர் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் வந்து நாளை நாள் கன்டினியூ பண்ணுங்க. நாளை நாள் காலையில் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி மாலையில் வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரதம் இருக்கணும். மாலையில் சூரியன் அஸ்தமானதுக்கு பின்னாடி சந்திரன் உதயமாகும். அந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பு பூஜையை செய்து பரிகாரத்தை முடித்து கொள்ளும். சிறப்பு பூஜைனா ஒன்றும் கிடையாது. முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ சில எது வீட்டில் இருக்கோ அதை அழகாக ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய சக்திக்கேற்ப அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண முருகனுக்கு பக்கத்தில் 6 அகல் விளக்குகள் வைங்க, இல்லை 6 குத்து விளக்குகள் வைங்க. 6 குத்து விளக்குன்னா ஒரு குத்து விளக்குல 6 முகம் கொண்ட விளக்கு ஏற்றுறதை தான் சொல்கிறேன். 6 விளக்கு வந்து ஏற்றுங்க. அந்த 6 விளக்குக்குமே நெய் நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றுங்க. ஸோ ஊற்றி நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரி போட்டு விளக்கை ஏற்றி வைத்துருங்க. விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி அந்த 6 தீபத்தையும் வந்து காட்டுங்க. 6 தீபம் காட்டும்போது முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும், இல்லை கேட்க செய்யணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ பண்ணி அதை முருகனுக்கு முன்னாடி விளக்கை வந்து வைத்துருங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது ஒன்று வந்து ரெடி பண்ணி அதை முருகனுக்கு வந்து வாழை இலையில வந்து வைங்க. பாயாசம், கற்கண்டு சாதம், பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இனிப்பு வகையை ரெடி பண்ணி அதை வாழை இலையில பிரசாதமாக முருகனுக்கு முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து வைத்து முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கற்பூர தீபாராதனை காட்டுங்க. கற்பூர தீபாராதனை காட்டினதுக்கு பின்னாடி அந்த தீபாராதனையை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் எடுத்துக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படைத்த அந்த நெய்வேத்திய உணவை நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிச்சு கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க. இந்த சிம்பிளான பரிகாரத்தை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நீங்கள் செய்யணும். அதாவது காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து மாலையில் இந்த மாதிரி பூஜை செய்து அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டு நாம் பூஜையை வந்து நிறைவு செய்யணும். இந்த விஷயம் நாளை நாள் நீங்கள் செய்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருந்ததுடைய பலன் கிடைக்கும். சஷ்டி விரதம் இருந்ததுடைய பலன் கிடைத்தா நம்ம வாழ்க்கையில் என்ன வர வேணுமோ அது நாம் பெற முடியும். குழந்தை வர வேணும்னாலும் குழந்தை வர பெற முடியும். அப்படி இல்லை நமக்கு திருமணம் வர வேணும்னாலும் திருமண வரம் கிடைக்கும். நமக்கு என்ன வர வேணுமோ அந்த வரம் கிடைக்கும். ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒருவேளை விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நாளை நாள் காலையிலையும் மாலையிலையும் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் கூட போதும். அப்படி நீங்கள் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்தாலே புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தாராளமாக விரதம் இருக்க முடியாதவங்க முருகனையாவது வழிபாடு செய்யுங்க. நாளைய இந்த முக்கியமான சனிக்கிழமை என்ன வழிபாடு செய்யணும், என்ன சிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப ஒவ்வொருவரும் நாளை நாள் உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்க்க இந்த பரிகாரமும் முருகன் வழிபாடும் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த வழிபாடு பரிகாரம் செய்து முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.